ஏமா சிரிக்கிற? நான் என்ன பொய்யா சொல்றேன்? இன்னைக்கு நாட்டியம் இருந்தது மாதிரி என்னைக்குமே இருந்தது இல்லம்மா. சக்தி தேவிய நேர்ல வந்து சதுராடினா எப்படி இருக்குமோ அப்படி இருந்ததுமா.
போமா, நீ சொல்லிட்டா சரியா போச்சா? உன் பொண்ணு எப்படி ஆடினாலும் உனக்கு நல்லா இருக்கும். பார்த்தவங்க யாராவது என்ன தேடி வந்து புகழ்ச்சியா ஒரு பேச்சாவது சொன்னாங்களா?
வாங்க பூசாரியா, வாங்க உட்கார்.
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
கோயிலை விட்டு எந்த வீட்டுக்குமே அடி எடுத்து வைக்காத நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருந்தது நாட்டியம்? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நான் சொன்னா நம்பவே மாட்டேங்கிறா, நீங்களே சொல்லுங்க.
இவ்வளவு சிறப்பான நாட்டியத்தை நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. தேவி பிரசாதம் இந்தாங்க.
ஆஹா, முதல்ல பூசாரியா காலில் விழுந்து கும்பிடு, அப்புறமா வாங்கிக்கலாம்.
நீடோழி வாழ்க. உன் கலை தொண்டு காவிரி போல் பெருகி இந்த நாடெல்லாம் உனது புகழ் பரவ வேண்டும்.
சீக்கிரம் போய் பூசாரியாவுக்கு பால் கொண்டு வா.
கொண்டு வரேம்மா.
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க.
நான் தாய் தந்தையற்ற அனாதையாக 5 வயதிலே இந்த கோவிலுக்கு வந்து சேர்ந்தேன். அன்று முதல் இன்று வரை அன்னையின் சேவையை தவிர வேறு எந்த விருப்பத்துக்கும் என் உள்ளத்திலே இடம் கொடுத்தது கிடையாது. ஆனால் ஆனால் பூங்குழலியின் நாட்டியத்தை பார்த்த பிறகு இதுவரை நான் கற்ற சாத்திரம், பாசுரம், பதிகம் எல்லாவற்றையுமே மறந்துவிட்டேன். என் வாழ்நாள் முழுவதும் உடலிச்சைக்கு உடன்பட மாட்டேன் என்று உறுதி பூண்டிருந்த என் நெஞ்சத்தையும் நான் இழந்து விட்டேன் அம்மா.
ஐயோ, இந்த எண்ணம் உங்களுக்கு வரலாமா? ஊரெல்லாம் உங்களை உத்தமர்னு சொல்லிக்கிறாங்க. எந்த பெண்ணையுமே கெட்ட எண்ணத்தோடு பார்க்க மாட்டீங்கன்னு வசத்தியா பேசிக்கிறாங்க. இந்த நிலைமையில நீங்க எப்படி நடந்துகிட்டா என்ன ஆகும்? இது ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தீங்களா? போயிடுங்க, தயவு செய்து இப்பவே இந்த இடத்த விட்டு போயிடுங்க.
போகிறேன். நீங்கள் சொன்னதற்காகத்தான் நான் போகிறேன். பூங்குழலியை மறந்து திருந்திய உள்ளத்தோடு நான் போவதாக தாங்கள் நினைக்க வேண்டாம். விரும்பியது கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடு தான் நான் போகிறேன்.
பூஜாரியா நில்லுங்க.
போறவரை ஏமா தடுக்கிற? போட்டு விட்டுடு. அவர் வந்த நோக்கமே வேற.
தெரியுமா, மறைவிலிருந்து நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். பெரிய பெரிய தவ முனிவர்கள் கூட இந்த வகையில தவறி இருக்காங்க.
அதுக்காக
அம்மா, இந்த ஒரு வகையில நீங்க குறுக்கிடாதீங்க. அவர் விருப்பத்தை பூர்த்தி செய்யறதா நான் தீர்மானிச்சிட்டேன்.
ஆமாம்மா.
பூங்குழலி,
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க. இந்த
அடி பாவி, இது உனக்கே நல்லா இருக்கா? எத்தனையோ ராசாக்களும் பிரபுக்களும் உனக்காக தவம் கிடக்குறாங்க. நீ விரும்பி இருந்தா ராணையாவே மாறி இருக்கலாம். அவங்களையெல்லாம் விட்டுட்டு இந்த பூசாரி உனக்கு பெருசா போச்சுன்னா?
அம்மா, இது வரைக்கும் நான் உன் சொல்ல தட்டியதே இல்லை. இன்னைக்கு தடையை மீறி மனம் திறந்து சொல்றேன். நான் அவரை என் மனசார நேசிக்கிறேன்.
பூங்குழலி, இது உண்மைதானா?
நீங்கள் தினமும் பூஜித்து வணங்கும் அந்த அம்மன் தான் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். நான் உங்களை எந்த நிலையில் நேசிக்கிறேன் என்று அந்த அன்னைக்குத்தான் தெரியும். ஆனால் ஒரு நிபந்தனை.
நிபந்தனை எதுவானாலும் சரி, ஆனால் என் சக்திக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டுமே.
என் ஆடலையும் பாடலையும் அலங்காரத்தையும் கண்டு நீங்கள் மயங்கியது போல் உங்கள் கைவண்ணத்தால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனை பார்த்து நானும் மயங்கினேன். அம்மனுக்கு செய்த அதே அலங்காரத்தை அதே ஆபரணங்களை கொண்டு என்னையும் அலங்கரிக்க வேண்டும். அம்மனுக்கும் எனக்கும் உருவத்தில் தவிர மற்ற எந்த வகையிலும் வித்தியாசமே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு பொருத்தமாக அலங்கரிக்க வேண்டும். அது உங்களால் முடியுமா?
ஏன் முடியாது? ஏன் முடியாது? இன்றே இப்போதே அம்மனாகவே அலங்கரித்து காட்டுகிறேன். அம்மனாகவே அலங்கரித்து காட்டுகிறேன்.
இது என்னென்ன விபரீதத்தை உருவாக்க போகுதோ, எந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்த போகுதோ, அந்த சக்தி தேவிதான் காப்பாற்றணும்.
ஏமா வீணா கவலைப்படுற? ஆசைப்படுறத அனுபவிக்க நினைக்கிறது தவிர.
ஆசைப்படலாமா? அதனால ஏற்படக்கூடிய ஆபத்துகளையும் நினைச்சு பார்க்கணும். அம்மன் பேர்ல போட நகைகளை நாம போட்டுக்கலாமா? அது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா?
அம்மா, பாவம் புண்ணியங்கிறதே நாம வகுத்து கொண்டதுதான். நாம விருப்பப்படுறது கிடைச்சிட்டா அதை நாம செஞ்ச புண்ணியமா நினைக்கிறோம். கிடைக்கலன்னா அதையே நாம செஞ்ச பாவமா நினைக்கிறோம்.
பூங்குழலி, இந்த மாதிரி பேச எனக்கும் தெரியுமா? இந்த விஷயம் அரசருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு கொஞ்சமாவது சிந்திச்சு பாத்தியா? உன் தகாத ஆசையால உனக்கு மட்டும் இல்ல, பாவம் அந்த பூசாரி உயிருக்கே ஆபத்து வந்துடும்.
அம்மா, சமயபுரத்தம்மன் சாதாரண அம்மன் இல்லம்மா, சக்தி வாய்ந்த அம்மன். இத்தனை வருஷமா அம்மன் பூஜையே தனது சேவையாய் எண்ணி வாழ்ந்து வர்ற பூசாரியே அவ கைவிட மாட்டா, கண்டிப்பா காப்பாத்துவா.
அம்மா, என்னை பெற்றவளே, என்னை தடுத்தாட்கொள்ள வந்த தாயே, தயாபரி மகமாயி தாயே, என்னை மன்னித்தருளம்மா. என் பிழை பொறுத்தருள வேண்டும் அம்மா. என்னை மன்னித்தருள் தாயே, என்னை மன்னித்தருள்.
பூசாரி வரவில்லை. வழக்கப்படி பிரசாதத்துடன் வரவேண்டிய நேரம் கடந்து விட்டதே. இன்று திருவிழாவாயிற்றே, கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும். அதனால் பூஜை முடிய சற்று தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். என்னதான் இருக்கட்டுமே, அதற்காக இத்தனை நேரமா?
மன்னிக்க வேண்டும் அரசே, இதோ வந்து விட்டேன். அன்னையின் அருள் பிரசாதத்தை கொண்டு வந்து விட்டேன்.
என்ன பூசாரியாரே, இன்று எதற்காகவோ அளவுக்கு மீறி மகிழ்ச்சியோடு காணப்படுகின்றேன்.
ஆம் அரசே, இன்று எனக்கு அளவிலாத மகிழ்ச்சி. ஆனந்தத்தின் எல்லைக்கே போய் சேர்ந்து விட்டேன். பெண்மையெல்லாம் தேவியின் அம்சம் என்ற பேருண்மையை கண்டு கொண்டு விட்டேன். பேரின்பத்தை அடைந்து விட்டேன். உலகெல்லாம் உய்ய சக்தியாக விளங்கும் அருட்புணலை அறிந்து கொண்டு விட்டேன். என்னே தேவியின் பெருமை, என்னே தேவியின் மகிமை.
ஆஹா, என்னே உமது பக்தி!
வாழ்க மன்னன், வளர்க பக்தி.
பூசாரியாரே, அம்மனுக்கு அணிவித்த மாலையில் இந்த முடி எப்படி வந்தது? இந்த அளவுக்கு நீளமான முடி யாரோ ஒரு பெண்ணின் கூந்தலாகத்தான் இருக்க வேண்டும்.
யாரோ ஒருத்தியின் கூந்தல் இதில் எப்படி வரும்? அது அன்னையின் கூந்தலாகத்தான் இருக்க முடியும்.
என்ன நெஞ்சழுத்தம்! அகத் தூய்மையோடும் புற தூய்மையோடும் யாமே தொடுத்த மாலையில் முடி எப்படி வந்தது என்று கேட்டால் அன்னையின் கூந்தல் என ஏளனமா செய்கின்றீர்.
அன்னைக்கு அணிவித்த மாலையில் அன்னையின் கூந்தல் சிக்கி இருந்தால் அது தவறா?
என்ன உளறுகிறேன்?
உண்மைக்கு பெயர் உளறலா அமைச்சரே?
நிறுத்தம்! இதை தாங்கள் வேறு யாரோ ஒரு பெண்ணுக்கு அணிவித்திருக்கிறீர்கள். அந்த மகிழ்ச்சியில் மூழ்கி திளைத்து அன்னையே கண்டுவிட்டதாக களிநடம் புரிந்து எங்களை ஏமாற்ற பார்க்கின்றேன்.
நானா நானா?
இவர் தாமதித்து வந்ததிலிருந்தே ஏதோ தவறு நடந்திருக்கிறது நான் அப்போதே நினைத்தேன்.
இப்போது தவறாக எண்ணுவது தாங்கள் தான்.
அப்படி என்றால் இதை அம்மனின் கூந்தல் என்றா கூறுகின்றேன்?
ஆமாம், அதில் அணுவளவும் சந்தேகமில்லை.
சிற்பி செதுக்கிய சிலையிலே கூந்தலா?
சிலையாக நினைத்தால் அது அகத்தின் செருக்கு, உண்மை உருவாக நினைத்தால் அது பக்தியின் பெருக்கு.
பூசாரியார், குற்றம் புரிந்ததும் இல்லாமல் குதர்க்கவாதமா புரிகின்றேன். அன்னையின் சிலைக்கு முடி உண்டா என்பதுதான் கேள்வி.
உண்டு, உறுதியாக கூறுகிறேன், உண்டு.
இது தவறு செய்து விட்டதால் ஏற்பட்ட மயக்க வெறி
இல்லை, பக்தி நெறி.
ஒரு பொய்யை திரும்ப திரும்ப கூறிவிடுவதால் அது உண்மையாகிவிடாது.
ஒரு உண்மையை திரும்ப திரும்ப சொல்லுவதால் அது பொய்யாகி விடாது.
அப்படி என்றால் புறப்படுங்கள் ஆலயத்திற்கு.
ஓ, புறப்படுங்கள்.
அன்னையின் சிலையில் கூந்தலை காட்டவில்லை என்றால் உம்மை அக்கணமே அதே ஆலயத்துள் அம்மன் முன்னிலையில் அணு அணுவாக சிதைத்து சித்திரவதை செய்து சிரத்தை துண்டிப்பேன். சம்மதமா?
சம்மதம், சம்மதம். அரசர் ஆணையே அன்னையின் ஆணை. வாருங்கள், அன்னையின் அழகபாரத்தை அகசுத்தியோடு வந்து பாருங்கள். வாருங்கள், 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 எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், வந்து பாருங்கள், என் அன்னையை பாருங்கள், வந்து பாருங்கள், என் அன்னையை பாருங்கள். அரசே, பார்த்தீர்களா? அமைச்சரே, நீங்களும் பாருங்கள், அனைவரும் பாருங்கள். காற்றிலே அசைந்தாலும் என் அன்னையின் கருங்கூந்தலை பாருங்கள்.
பூசாரி, குற்றத்தை புரிந்து விட்டதல்லாது அதை மறைக்க பொய்யை புகன்று இப்போது பித்து பிடித்தவர் போல் ஏதேதோ பிதற்றுகின்றீர்.
நானா பிதற்றுகிறேன்? அரசே, நன்றாக பாருங்கள். ஆஹா, ஆஹா, கோலாகலமாக வைத்திருக்கும் அன்னை பரமேஸ்வரியை பாருங்கள். தங்கள் கண் முன்னால் களிப்புடன் அமர்ந்திருக்கும் அன்னையின் கரு கூந்தலை பாருங்கள். இன்னுமா தெரியவில்லை? இருப்பதை இல்லை என்று சொல்லும் உங்களுக்குத்தான் பித்து பிடித்து விட்டது. நீங்கள் தான் பிதற்றுகின்றீர்கள்.
பூசாரி, வீணாக விதண்டாவாதம் செய்து விபரீதத்திற்கு ஆளாகாதே. மரியாதையாக உண்மையை கூறிவிடு.
அமைச்சரே, உண்மையை பேசுவதோ பேச வைப்பதோ பெரிதல்ல, அதை நம்ப வைப்பதுதான் கடினமாக இருக்கிறது.
நிறுத்து. அமைச்சருக்கு அறிவு புகட்டுகின்றாயா?
இல்லை, இல்லை, நான் பார்ப்பதை உங்களால் பார்க்க முடியவில்லையே என்றுதான் தவியாய் தவிக்கிறேன்.
பூசாரி, நாங்கள் ஒன்றும் குருடர்கள் அல்ல, எங்களுக்கும் கண்கள் இருக்கின்றன.
வெறும் கண்கள் இருந்தால் மட்டும் போதாது, அன்னையின் அருளும் வேண்டும். உங்களுடைய ஊனக்கண்களால் உமையவளை காண முடியவில்லை என்றால் உண்மை பொய்யாகி விடுமா என்ன?
அப்படி என்றால் நீர் ஞானக்கண்ணோடு தான் அன்னையை பார்க்கின்றீரோ?
அமைச்சரே, அதில் சந்தேகம் வேறா?
ஏய், இவனுடைய ஊனக்கண்களை ஈட்டியால் குத்தி அழித்து விடுங்கள்.
அமைச்சரே, என் நிலையில் உள்ள ஒருவனுக்கு தீர்ப்பளிக்க கண்ணும் காதும் மட்டும் போதாது, பண்பும் பக்தியும் தேவை. அரசே, ஒருவன் முன்னோக்கி விரைந்து வந்து தாண்டி குதிக்க வேண்டும் என்றால் சற்று பின்னோக்கி போகத்தான் வேண்டும். இப்போது அதே நிலைதான் எனக்கும். உங்கள் அறியாமைக்காக உண்மையை பலியிட பார்க்கின்றீர்களே, நன்றாக சிந்தித்து செயலாற்றுங்கள். அன்பினால் காண வேண்டியதை ஹிம்சையால் காண முயல்கின்றீர்களே, அதற்காக நான் அனுதாபப்படுகின்றேன்.
குத்துங்கள் அவன் கண்களை.
இப்போதாவது உண்மையை கூறிவிடு, இல்லையேல் மேலும் சித்திரவதை செய்யப்படுவார்.
அறியாமை உள்ளம் படைத்தவர்களுக்கு இதை விட வேறு என்ன தெரியும்? உண்மையை காண்பதும் அன்னையை காண்பதும் சித்திரவதையால் முடியாது அமைச்சரே. இப்போது கூட என் கண்களுக்கு என் அன்னை தெரிகின்றாள். என் அன்னையே, ஆனந்தத்தில் எல்லையே, உன்னை காண முடியாத இவர்கள் என்னை சித்திரவதைக்கு உள்ளாக்கும் செய்கையை பாரம்மா. எனக்கு அளிக்கும் காட்சியை இவர்களுக்கும் தந்து அருளக்கூடாதா? பொய்யென்று வாதிக்கும் இவர்களுக்கு கருணை கூர்ந்து காட்சி தந்து மெய்யென்று உணர்த்தி எனது சொல்லையும் உனது அருளையும் நிலைநாட்டு தாயே. அன்னையே, என் ஒருவனுக்காக அனைவருக்கும் காட்சி தந்த அருளிய அகிலாண்ட ஈஸ்வரியே, எத்தனை குற்றங்கள் புரிந்தாலும் ஐயோ மகனே நீ தீய வழியில் செல்கின்றாயே என்று வேதனைப்படுகின்ற உள்ளம் உன் ஒருத்திக்குத்தான் உண்டு என்பதை உலகமறிய செய்த உமாதேவியே, சமயத்துக்கு வந்து உதவிய சமயபுரத் தாயே, என்னே உன் பெருமை, என்னே உன் மகிமை. அரசே, அன்னையை கண்டீர்களா? அழகபாரத்தை பார்த்தீர்களா? ஆனந்தம் எய்தினீர்களா?
பக்தியின் இருப்பிடமாகிய தங்களுக்கும் பாவத்தின் பிறப்பிடமாகிய எங்களுக்கும் சமநிலையில் காட்சி தந்த சக்தி தேவியின் அருட்செல்வமே. பல வருடங்கள் தவம் இருந்தாலும் காண முடியாத தேவியை எங்களுக்கு காட்டி அருளிய கருணை கடலே, நாங்கள் அறியாமல் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும்.
அரசே, அமைச்சரே, என்ன இது? நம் அனைவரையுமே அன்னை ஆட்கொண்டு விட்டாள். முதுகு வளைந்து கொடுத்தால் பாரத்தை சுமக்கலாம், மனம் வளைந்து கொடுத்தால் பக்தியை சுமக்கலாம். சக்தி தேவியை உள்ள தூய்மையோடு யார் துதித்தாலும் கோரியதை கொடுப்பாள், தீரா துயரையும் தீர்த்து வைப்பாள். பக்தர்களுக்காக அவள் செய்த திருவிளையாடலை எத்தனை முறை கூறினாலும் திகட்டவே திகட்டாது. எல்லையற்ற அவள் மகிமையை நான் எடுத்து கூறுகிறேன், அக தூய்மையோடு கேளுங்கள்.